Idaikattur திரு இருதய ஆண்டவரின் பக்தர்களை அன்போடு வரவேற்று இந்த காணொளியில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தேடி வருபவர்களை ஆண்டவர் தேற்றி அரவணைத்து தன் இதயத்தில் சேர்த்து கொள்ளுகிறார். அதைத்தான் நாம் ஆழமாக சிந்திக்க அழைக்கின்றோம். ஒரு முறை திரு இருதய ஆண்டவருடைய மன்றாட்டு மாலையை நான் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அதற்கு கீழே ஒரு மனிதர் அழகாக தன்னுடைய வாழ்வின் பிரதிநிதிகளை பதித்திருந்தார். அதை நான் பார்க்கின்ற பொழுது 2006ஆம் ஆண்டு தன்னுடைய மனைவி கேன்சரால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைக்கு சென்று அவரை பாதுகாத்து அன்போடு கவனித்து வந்தாராம். அந்த மருத்துவர்கள் அதை கவனித்து கொண்ட மற்ற மருந்தாளர்கள் அனைவரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு அந்த கணவர் தன்னுடைய மனைவியை கவனித்துக் கொண்டார். அந்த கணவருடைய பாசம், அன்பின் வெளிப்பாடுதான் அந்த மனைவியை 2024ஆம் ஆண்டு முழுமையாக குணமடைய செய்தது என்று அந்த மருத்துவர்கள் அழகாக எல்லோரிடமும் பகிர்ந்ததை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் உண்மையில் அந்த கணவர் அழகாக தன்னுடைய வரிகளை பதிவிட்டிருக்கிறார். நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய மனைவியை எந்த அளவுக்கு நான் கவனித்துக் கொண்டேனோ அதே அளவுக்கு ஒவ்வொரு நாளும் திரு இருதய ஆண்டவரின் ஆலயத்திற்கு சென்று என் மனைவியை முழுவதுமாக ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்தேன். கண்டிப்பாக நான் வழிபடுகின்ற என்னுடைய திரு இருதய ஆண்டவர் என்னுடைய மனைவியை முழுமையாக குணப்படுத்துவார் என்று நான் நம்பினேன். ஆனால் என் மனைவி ஆண்டவரை நம்பவில்லை, என்னை முழுமையாக நம்பினார். ஆனால் நான் முழுமையாக ஆண்டவரை நம்பினேன். தேடி வருபவர்களை எல்லாம் தேற்றி அரவணைத்து காத்து வழி நடத்துகின்ற அந்த வல்ல தேவன் என்னுடைய மனைவியின் அந்த உடல் நல சரிவை அவர் சரியாக்கியிருக்கிறார். அவருக்கு தேவையான அனைத்து வரங்களையும் வலிமையும் அவர் கொடுத்திருக்கிறார் என்று பதிவிட்டிருந்தார். ஆம் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் நாம் திருவிவிலியத்தில் பார்க்கிறோம். தொழு நோயாளர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்கிறார் என்று பார்த்தவுடன் அவர், ஐயா நின்று என்னை குணப்படுத்தும் என்று வார்த்தைகளால் அவரை அழைக்கிறார். உடனே அவர் திரும்பி பார்த்து, நீ நம்புகிறாயா, நான் உன்னை குணப்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதே போல் மத்தேயு நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம், நால்வர் அந்த முடக்குவாதமுற்ற மனிதரை தூக்கி கொண்டு ஆண்டவரை நோக்கி அவர்கள் வருகிறார்கள். கூரையின் ஓட்டை எடுத்துவிட்டு அந்த மனிதரை உள்ளே இறக்கி இவரை குணப்படுத்தும் என்று கேட்ட பொழுது, உங்கள் நம்பிக்கையை அவரை குணமாக்கிற்று, நீ எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு செல்லலாம் என்று ஆண்டவர் கூறுகிறார். இது அனைத்தும் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், யார் ஒருவர் ஆழமான நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் ஆண்டவரை நோக்கி செல்கிறார்களோ அவர்கள் முழுவதுமான ஆசிரையும் அருளையும் பெற்றுக் கொள்கிறார்கள். அதேபோல் இந்த இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவரை நோக்கி பலவிதமான மக்கள், பல கோடி மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். கண்டிப்பாக தேடி வருபவர்களை தேற்றும் ஆண்டவராக நம் திரு இருதய ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம் அனைவரையும் வளப்படுத்துவார், திடப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நம் ஒவ்வொருவரையும் காத்து அன்பின் மணி போல, கண்ணின் மணி போல நம்மை கவனித்துக் கொள்வார். ஆமேன்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர், பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி.
எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.